குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவு மிக முக்கியமான அழகான மார்கழி பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. இன்று வந்து நடராஜ பெருமானுக்கு அருத்ரா. இன்றைக்கி இரவு ஃபுல்லாக சேலத்தில் வந்து ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சேலத்தில் வந்து நைட் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க. நைட் பன்னெண்டுக்கு ஆரம்பித்து ஆறு மணி வரைக்கும் இவ்வளவுனா அபிஷேகம்னு இல்லை நடக்கும். எல்லா இதுலேயும் நடக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து சிவ நடராஜ பெருமானுக்கும் சிவகாமி தாயாருக்கும் இன்றைக்கி அபிஷேகம். நாளைக்கு வந்து ஆருத்ரா தரிசனம், அலங்காரம் பண்ணி ஆருத்ரா தரிசனம். அதற்கு பிறகு வந்து மகாபிஷேகம். சைவ அம்மா வந்து சைவ குலத்தில், சைவ முதலியார் குலத்தில் பிறந்ததுனால அவங்க வந்து இன்றைக்கு ம நாளைக்கு வந்து மறுவீடு போவாங்க. மகாபிஷேகங்கிறது வந்து ஆருத்ரா தரிசனத்துக்கு மறாவது நாள் அவங்க செய்வாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு இதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிறப்பாக இருக்கும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலை நெடியானை வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பேரும் கிடந்தேங்க படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. அதே மாதிரி இன்றைக்கு நடராஜ பெருமானுடைய தை பிறந்தால் வழி பிறக்கும், நமது கஷ்டங்கள்லாம் தீருதான்னு பார்க்கலாம். சுப நாள் ஞாயிற்றுக்கிழமை, சுப நாள் தானம், ஆருத்ரா அபிஷேகம் இரவு, மாத நரசிம்ம சதுர்த்தி, மதுரை ஸ்ரீமத் நடன கோபால சுவாமி இது. நாளைக்கு வந்து பௌர்ணமி பூஜை, ஆருத்ரா தரிசனம், வைத்ரி சிரார்த்தம், போகி பண்டிகை, பெரிய திருவடி. அதற்கு பிறகு திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வந்து கருநாள், மகர கவி, இஷ்டி, புஷ்ப பகலும், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம், பொங்கல் பண்டிகை. பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் வந்து பத்து டு பதினொ பதினொன்று டு பன்னிரெண்டு, மாட்டுப்பொங்கல். அதற்கு பிறகு திருவள்ளுவர் தினம், கோபூஜை செய்ய வேண்டிய நேரம் ஒன்பதரை டு பத்தரை, கரு கரிநாள். அதற்கு பிறகு காணும் பொங்கல். இவ்வளவு ஒரு சிறப்பு இருக்குது. இன்றைக்கு இரவு நாம் வந்து என்னன்றதை நம்ம பார்க்கலாம். நடராஜ பெருமானுக்குரிய அந்த இதை வந்து நம்ம சொல்லலாம். குனித்த புருவமும் ம் ஓகேங்க ஓகே குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடை எடுத்த ஓகே, ஃபஸ்ட்லேருந்து சொல்லலாம். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. இது வந்து நடராஜ பெருமானுக்குரிய ஒரு இது. நம்ம வந்து இன்றைக்கு என்ன பார்க்கலான்னா, இன்றைக்கி நடராஜ பெருமானுக்குரிய இதுதான் இது பண்ணணும். நந்திகேஸ்வரனுடைய பெருமை. நன் இன்றைக்கு வந்து நலம் தரும் நந்தி. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்கன்ற இந்த இதை நீங்கள் நம்ம வந்து சிவபுராணம் படிப்போம், படிங்க. நலம் தரும் நந்திகேஸ்வரர் ஜோதிலிங்க ஸ்துதி. நமக்கு வந்து இன்றைக்கு வந்து நடராஜ பெருமான் நடராஜ பத்து வந்து நம்ம இது பண்ணணும். கோளறு பதிகம். நமச்சிவாய வாழ்க நாமதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. சிவபெருமான் துதி. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே. சேக்கிழார்து. சொற்றுணை வேதியம் ஜோதி வானவன் பொற்றுணை பூட்டியோர் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினைத்த நினையா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. பட்டினத்தார்து. அடுத்தது கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே, காணார் காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே, வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரமளிக்கும் வரமே, மதியார்க்கும் மதிப்போர்க்கும் மதி கொடுக்கும் மதியே, நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுவில் நின்ற நடுவே, நார்களுக்கும் ச சரர்களுக்கும் நலம் கொடுக்கும் நலமே, எல்லார்க்கும் பொதுவில் இடம் இடுகின்ற சிவமே, என்னரசே யான் புகழும் இசையும் அணிந்த அருளே. வள்ளலார்து. அவ்வளவு ஒரு சிவபெருமானோட துதி. நாம் இன்றைக்கி ஃபுல்லாக சிவ சிவபெருமானோட இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நைட் ஃபுல்லாக உட்காந்து நடராஜ பெருமானோட அபிஷேகம் அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால் அவ்வளோ ஒரு இன்றைக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நல்நாள். நம்ம வந்து மார்கழி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணா உன் சேவடி சேவடி செவ்வி திருக்காப்பு. பராசர பட்டர் அருளிய நான் இப்போ வந்து ராப்பத்து உற்சவம் வந்து ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் நம்ம என்ன இது பண்ணுறதுன்னு ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் இயற்றினை நந்தி மகன் தன்னை நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றோமே. சிதக்களம்ப செம்பா சூரிய நமஸ்காரம். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயை போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் தந்தாய் போற்றி, தாயினும் பரிந்து சால சகலரை அணைப்பாய் போற்றி, தலைக்கும் ஓர் உயிர்க்கு எல்லாம் துணைக்கரம் கொடுப்பாய் போற்றி, தூயவர் இதயம் போல் தொலைங்கிடும் மொழியை போற்றி, தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி, ஞாயிறே நலமை போற்றி, நாயகன் வடிவை போற்றி, நானினம் உளநாள் மட்டும் போற்றுவோம் போற்றி போற்றி. சூரிய நமஸ்காரம். பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாச்சலம் மகாதேவ மகாலிங்கம் மத்தியார்ஜுனேஷா. இந்த மந்திரத்தை ஒரு முறை ஒரு முறை வாசித்தால் ரெண்டாயிரம் முறை ஓம் நமச்சிவாய கூறிய பலனை கிட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எந்த ஒரு மந்திரத்தையுமே ஒரு இருபத்தி ஏழு தடவையாவது சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். சொன்னால் தான் நமக்கு ஒரு நல்லது. நடராஜர் பத்து. நமச்சிவாய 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 மந்திரம் நாவினுக்கு நாவினுக்கு கந்தநாமம் நமச்சிவாய மந்திரம். ஐந்தெழுத்து சிவபெருமான் ஆட்சி செய்யும் மந்திரம். ஆறு எழுத்து சரவணமாய் காட்சி தரும் மந்திரம். நம்பியவர் மக்களுக்கு நோய் நொடியை போக்கிட நன்மருந்தை கொடுக்க வந்த நீலகண்ட மந்திரம். வைத்திய பணிபுரிந்து வையகத்தை காத்திட வையநாத ராக ராகவந்துதித்த மந்திரம். பிணிகளும் பேதமையும் பின் தொடரா வண்ணமே பனிபோல் விலக வைக்கும் பரமசிவ மந்திரம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அனைவருக்கும் பொங்கல் திரு நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் வந்துருச்சு, த தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வந்துருச்சு. நம்ம வந்து அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் வைப்போம். அதே மாதிரி மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி ஒரு சிலர் வந்து இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடுவாங்க. வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி போ போகி பண்டிகை காப்பு கட்டு வச்சு எல்லாம் ரொம்ப சிறப்பாக நம்ம செய்வோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர்லெல்லாம் ரொம்ப பனியாக இருக்குது. உங்கள் ஊரில் எப்படி? அதே மாதிரி ரொம்ப குளிராக இருக்குது, பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. சுடு தண்ணி குடிங்க, சுடு தண்ணியிலேயே குளிங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.